இரவு பகல் மாறி வரும், இன்பம் துன்பம் சேர்ந்து வரும், மகிழ்ச்சி என்னும் மாயையிலே பாவம் அதிகமானதே. மகிழ்ச்சி என்னும் மாயையிலே பாவம் அதிகமானதே.
இரவு பகல் மாறி வரும், இன்ப துன்பம் சேர்ந்து வரும், மகிழ்ச்சி என்னும் மாயையிலே பாவம் அதிகமானதே. மகிழ்ச்சி என்னும் மாயையிலே பாவம் அதிகமானதே.
மண்ணுயிர் காக்கவே வாராகம் வந்ததே, பூமியை தாங்கிய இயல்பை தந்ததே. மண்ணுயிர் காக்கவே வாராகம் வந்ததே, பூமியை தாங்கிய இயல்பை தந்ததே.
மண்ணுயிர் காக்கவே வராகம் வந்ததே, பூமியை தாங்கிய இயல்பை தந்ததே. மண்ணுயிர் காக்கவே வராகம் வந்ததே, பூமியை தாங்கிய இயல்பை தந்ததே.
வாராகம் வந்ததே, பூமியை தந்ததே.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி. கும்மியடி பெண்ணை கும்மியடி, ஆண்டாளை அழைத்து கும்மியடி.